தமிழகத்தில் மாற்றுத்திறனாளி மற்றும் வயது முதியோருக்கான வீடு தேடி வரும் ரேஷன் திட்டமான முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தினை சென்னையில் முதல்வர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்த நிலையில் திருவாரூர் தெற்கு மாட விளாகம் தெருவில் மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் மற்றும் திருவாரூர் திமுக மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான பூண்டி கலைவாணன் ஆகியோர் இணைந்து நடமாடும் வாகனத்தை கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். தொடர்ச்சியாக பயனாளியின் இல்லத்திற்கு நேரடியாக சென்று அவர்களிடம் கைரேகை பதிவு செய்து அவர்களுக்கு ரேஷன் பொருட்களை ஆட்சியர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் வழங்கினர். இந்த திட்டத்தில் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள எழுநூற்று பதினான்கு ரேஷன் கடைகளின் மூலம் வயது முதிர்ந்தோர் மற்றும் மாற்றுத்திறனாளி குடும்ப அட்டை இல்லத்திற்கு முன்னூற்று அறுபத்தி மூன்று நகரும் வாகனங்களை கொண்டு முப்பத்தி நான்காயிரத்து நூற்று தொண்ணூற்றி ஏழு பயனாளிகள் பயனடைய உள்ளதாக ஆட்சியர் தகவல் தெரிவித்துள்ளார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் கலைவாணி, கூட்டுறவு இணைப்பதிவாளர் சித்ரா, நகர்மன்ற தலைவர் புவனபிரியா செந்தில், நகர்மன்ற துணைத் தலைவர் அகிலா, திமுக நகர செயலாளர் பிரகாஷ் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர்.
இப்போ ஒரு செல்லு உள்ள வருது, அது யாராவது கேட்டீங்களா? கார்த்தி
இங்க வச்சு எடுத்துருவோம். காளிதாசா, இங்க இங்க வச்சு எடுத்துப்போம். இப்படி வாங்க.
சார் அப்படியே இங்க பாருங்க sir. Sir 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 இங்க பாருங்க சார்.
ஆ
அப்படியே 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 அப்படியே.
சார் இப்படி அங்க போங்க, அங்க போங்க, அங்க போங்க, சென்டரா போங்க.
போடுங்க, எயித்த மாதிரி போடுங்க.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
ஆன்மல்லாம் நிக்கிறாங்க பா, பின்னாடி போங்க, வீடு போங்க.
கொஞ்சம் பின்னாடி வந்தீங்கன்னா எல்லாரும் எல்லாரும் கவர் ஆகும்.
அப்படியே இருங்க,
கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வாங்க, இன்னும் கொஞ்சம் வாங்க.
சார் கலெக்டர் சார் கொஞ்சம் மட்டும் வாங்க சார், ப்ளீஸ் சார்.
போதும் போதும்.